Tube Tamil வணக்கம். செங்கடலில் பாரிய டேங்கர் எரிந்து கொண்டு இருக்கின்றது. 1 மில்லியன் பீப்பா கச்சா எண்ணெய் எரிவதானது மிகப்பெரிய சூழல் அழிவு என்று அமெரிக்கா கருத்து. வரலாறு காணாத இயற்கை அனர்த்தம். ஹவுதி ஆயுததாரிகள் எக்ஸ் வலைத்தளம் மூலமாக பாரிய ஆயுத விற்பனையில் இறங்கி இருக்கின்றார்கள். ஈலோன் மஸ்க் ஐரோப்பாவில் இறங்குவதற்கு வயிற்று கலக்க அச்சத்துடன் இருக்கின்றார். புதிய சிக்கல். ஏமன், சோமாலியா நாடுகளில் நுளம்புகளை விட அதிகமாக AK-47 ரைபிள்கள் மற்றும் கைத்துப்பாக்கிகள் கள்ளக்கடத்தல் மூலமாக குவிந்து கொண்டிருப்பதாக இன்றைய செய்தி. எரிந்து கொண்டிருக்கும் நெருப்பில் இருந்து உலகவானில் பறந்து கொண்டிருக்கும் செய்திகளின் தொகுப்பு. ஹவுதி ஆயுததாரிகள் நடத்திய தாக்குதல் காரணமாக செங்கடல் பகுதியில் பாரிய ஆயில் டேங்கர் ஒன்று எரிந்து கொண்டிருப்பது தெரிந்ததே. 1 மில்லியன் ஆயில் பீப்பாய்களுடன் 21ஆம் தேதி ஆகஸ்ட் மாதத்தில் இருந்து பல இடங்களில் தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. இந்த கப்பல் எரிந்து கொண்டிருக்கின்றது. ஹவுதி ஆயுததாரிகள் முகமூடி அணிந்த அவர்களுடைய படைப்பிரிவினர் கப்பலில் ஏறி பல தளங்களில் தீ மூட்டி இருக்கின்றார்கள் என்றும் கூறப்படுகின்றது. இந்த கப்பலில் 25 பேர் மாலுமிகள் பணியாற்றி இருக்கின்றார்கள். 4 பேர் பாதுகாப்பு படை பிரிவினர். இவர்களை பிரான்சினுடைய பாதுகாப்பு கப்பல் ஒன்று மீட்டெடுத்திருப்பதாகவும் இவர்களில் பெருந்தொகையானவர்கள் பிலிப்பைன்ஸ் நாட்டவர்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. கடவுளே பெரியவர், அமெரிக்கா இறக்கட்டும், இஸ்ரேல் இறக்கட்டும் என்று பலத்த குரலிட்டபடி இந்த தீயை வைத்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கச்சா எண்ணெய் கடலில் கலந்திருப்பது இவ்வளவு பெருந்தொகை இதற்கு முன்னர் கிடையாது என்றும் அமெரிக்காவினுடைய படைத்துறை தலைமையகமாகிய பென்டகன் தெரிவிக்கின்றது. அமெரிக்க வரலாற்றில் 1989ஆம் ஆண்டு எக்ஸன் வேல்டஸ் என்கின்ற கப்பலில் இருந்து ஆயில் கசிந்ததுதான் மிகப்பெரிய கடல் கலப்பாகவும் கடல் பெரும் சேதமாகவும் இருந்தது. இப்பொழுது நடைபெற்று இருப்பது அதைவிட 4 மடங்கு அதிகமாக இருப்பதாகவும் மிகப்பெரிய அனர்த்தம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதுபோல தொடர்ந்து நடைபெறுமாக இருந்தால் கடல் மாசுபடுதல் என்பது பெரும் பிரச்சனையாக மாறப்போகின்றது என்பது சர்வதேச நாடுகளினுடைய கவலையாகும். இந்த இடங்களில் தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் சுயஸ் கால்வாய் வழியாக வருகின்ற கப்பல்களினுடைய வரவு எண்ணிக்கை கணிசமான அளவு வீழ்ச்சியடைந்திருக்கின்றது. இதனால் சுயஸ் கால்வாயை வைத்து வர்த்தகத்தை பார்த்து கொண்டிருக்கின்ற எகிப்து நாட்டிற்கு பாரிய பண இழப்பு ஏற்பட்டிருப்பதாகவும் ஒரு மாதத்திற்கு மட்டும் கப்பல் கட்டணங்களினால் வருகின்ற வருமானம் 550 மில்லியன் அமெரிக்கன் டாலர்கள் நஷ்டம் ஏற்பட்டு இருப்பதாகவும் எகிப்தினுடைய அமைச்சர் தெரிவிக்கின்றார். இதற்கிடையில் எக்ஸ் வலைத்தளம் மூலமாக ஹவுதி ஆயுததாரிகள் சாதாரண கைத்துப்பாக்கிகள், பிஸ்டல்கள், ரைபிள்கள், கிரனைட் என்பவற்றை விற்பனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். சூடை கருவாட்டு விலையில் விற்பனையாகி கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. எக்ஸ் வலைத்தளம் என்பது ஈலோன் மஸ்கினுடையது.
அதன் மூலமாக ஆயுதங்கள் விற்பனை செய்தால் ஐரோப்பாவில் வந்து இறங்கினால் தன்னுடைய வலைத்தளத்தை தப்பான முறையில் பயன்படுத்திய ஒருவர் என்று இவரை கைது செய்யலாம். ஏனென்றால் டெலிகிராம் வலைத்தளத்தை சேர்ந்த அதனுடைய தலைவர் இப்பொழுது கைதாகி விடுதலையாகி இருக்கின்றார். இவர் தன்னுடைய சமூக வலைத்தளத்தை தவறானவர்கள் பயன்படுத்த இடம் கொடுத்தார் என்பதனால் கைது செய்யப்பட்டிருந்தார். இதுபோல ஆயுத விற்பனைக்கு எக்ஸ் வலைத்தளம் பயன்படுமாக இருந்தால் அது அதனுடைய தலைவரை பெரிதும் பாதிக்கும் என்பதனால் பலத்த கிலி ஏற்பட்டிருக்கின்றது. 2022ஆம் ஆண்டு எக்ஸ் வலைத்தளத்தில் இருந்து இதுபோன்ற சட்ட முரணான பணிகளை சரியான முறையில் கண்காணிக்க தவறிய காரணத்தினால் அரை பங்கு பணியாளர்களுக்கு வேலை நீக்க கடிதத்தை வழங்கினாலும் கூட இதை கட்டுப்படுத்த முடியவில்லை. The times தகவலின்படி 68 ஆயுத விற்பனை பிரிவுகள் அங்கு இருப்பதாகவும் பிரபலமான விற்பனையாக AK-47 தானியங்கி துப்பாக்கிகள் விற்பனையாகி கொண்டிருப்பதாகவும் இது ஹவுதி அமைப்பினுடைய சின்னத்துடன் விற்பனையாவதாகவும் கூறப்படுகின்றது. அரைப்பகுதி ஓட்டோமேட் துப்பாக்கிகள், கிளோக் பிஸ்டல்கள் பெரிய அளவில் விற்பனையாவதாக கூறப்படுகின்றது. ஹவுதி கட்டுப்பாட்டில் இருக்கின்ற ஆயுத உற்பத்தி தொழிற்சாலைகளில் இருந்து இவை விற்பனையாகி கொண்டிருக்கின்றன. சாதாரண மக்களும் இனி இதை பாவிக்க வேண்டும் என்பது ஹவுதியினுடைய கருத்தாக இருக்கின்றது. இதுபோல ஏமன், சோமாலியா நாடுகளுக்கு ஏராளம் ஆயுதங்கள் வன்முறையாக கடத்தப்பட்டுக் கொண்டிருப்பதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. இந்த ஆயுதங்களை சாதாரண மக்களும் கைகளில் வைத்திருப்பதனால் எதிர்காலத்தில் அமெரிக்காவில் நடைபெறுவது போல சாதாரண குடும்ப தகராறுகளுக்கு கூட துப்பாக்கிகள் வெடிக்கின்ற நிலையும் இன்று அமெரிக்காவில் போர்க்களத்தில் மடிபவர்களை விட சாதாரண துப்பாக்கிகளினால் மடிபவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருப்பது போன்ற பேரவலம் மத்திய கிழக்கு ஆப்பிரிக்க நாடுகளில் ஏற்படுவதற்கு இந்த ஆயுத விற்பனை காரணமாக இருக்கின்றது. இதற்கிடையில் எக்ஸ் வலைத்தளத்தை தங்களுடைய நாட்டில் தடை செய்வதாக பிரேசில் அறிவித்திருக்கின்றது. தங்களுடைய நாட்டில் முறைப்படி அது பதிவு செய்து செயற்படவில்லை என்ற குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார்கள். இப்பொழுது டெலிகிராமினுடைய அதிபர் பாவல் டுரோவ் கைது செய்யப்பட்டது ஈலன் மஸ்கிற்கும் சவாலாகத்தான் மாறி இருக்கின்றது. சமூக வலைத்தளங்களை தப்பாக பயன்படுத்துபவர்களை அதை நடத்துபவர்கள் தடுக்க வேண்டியது கடமையாக இருக்கின்றது. அப்படி வடிகட்டாமல் விடுவார்களாக இருந்தால் அவர்களினால் வரும் சீரழிவுகள் உலகின் மற்ற நாடுகளை பாதிக்கும். எனவே சமூக வலைத்தளங்களுடைய தலைவர்களுக்கு பெரும் சவால் வெளிநாடுகளில் இருப்பதற்கு டெலிகிராம் அதிபர் பவல் டுரோவ் கைதும் அதனால் உண்டாகிய அதிர்வலைகளும் காரணமாக இருக்கின்றது. இதற்கிடையில் டென்மார்க், ஹொலந்து நாடுகளினால் உக்ரைன் நாட்டிற்கு வழங்கப்பட்ட F-16 போர் விமானத்தில் ஒரு பைலட் தவறாக ஓடி F-16 போர் விமானத்தை வீழ்த்தி மரணமடைந்திருக்கின்றார். இந்த விமானத்தோடு மரணமடைந்தவர் டென்மார்க்கில் பயிற்சி எடுத்தவர் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. ரஷ்ய அதிபர் புட்டின் அடுத்த மாத முற்பகுதியில் மங்கோலியாவினுடைய தெற்கு பகுதியில் சென்று இறங்கப் போகின்றார். அத்தருணம் அவரை உடன் கைது செய்ய வேண்டும் என்று உக்ரைனிய அதிபர் கேட்டிருக்கின்றார். மங்கோலியா நாடு போர்க்குற்ற நீதிமன்றில் பதிவு செய்த நாடு. போர்க்குற்ற நீதிமன்றாகிய ICC ரஷ்ய அதிபரை எங்கு கண்டாலும் பிடித்து தம்மிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று அவருக்கு எதிராக பிடியாணை பிறப்பித்திருக்கின்றது. இந்த இடத்தில் மங்கோலியா நாடும் ICCயில் தன்னை பதிவு செய்து வைத்திருக்கின்றது. ஆகவே ரஷ்ய அதிபரை கைது செய்ய வேண்டிய கடமை அவர்களுக்கு இருக்கின்றது. ரஷ்ய அதிபர் புட்டினும் கிரெம்ளினும் இது பற்றி கடுகளவும் அலட்டிக் கொள்ளவில்லை. அவர்களிடமிருந்து யாதொரு கருத்தும் வரவில்லை. புட்டினை கைது செய்வார்களா இல்லையா, புட்டினை கைது செய்ய முடியுமா என்ற கேள்விகள் எல்லாம் பலத்த சவாலாகவே இருக்கின்றன. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.